வேலும் மயிலும் சேவலும் துணை. திருச்சிராப்பள்ளி திருப்புகழ். பொருள் கவர் சிந்தை அரிவையர் தங்கள் புழுககல் சந்து பனிநீர் தோய் புளகித கொங்கை இளகவடங்கள் புரள மருங்கில் உடை சோர இருள் வளர் கொண்டை சரிய இசைந்து இணை தரு பங்க அனுராக திரிதல் ஒழிந்து மனது கசிந்துன் இணையடி என்று புகழ்வேனோ. மருள் கொடு சென்று பரிவுடன் அன்று மலையில் விளைந்த தினை காவல் மயிலை மணந்த அயிலவ எங்கள் வயலியில் வந்த முருகோனே. தெருள் உறும் அன்பர் பரவ விளங்கு திரிசிர குன்றில் முதல் நாளில் தெரிய இருந்த பெரியவர் தந்த சிறியவ அண்டர் பெருமாளே, சிறியவ அண்டர் பெருமாளே, சிறியவ அண்டர் பெருமாளே.